ஆடிப் பட்டம் தேடி விதை. ஆடிக் காற்றில் அம்மியும் பறக்கும். ஆடி அறவெட்டை அகவிலை நெல்விலை. ஆடிச் செவ்வாய் தேடிக் குளி, அரைத்த மஞ்சளைத் தேய்த்துக் குளி. ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம். ஆடிக்கு ஒரு விதை போட்டால் கார்த்திகைக்கு ஒரு காய் காய்க்கும். ஆடியில் காற்றடித்தால் ஐப்பசியில் மழை பெய்யும். ஆடி விதைப்பு ஆவணி முளைப்பு. ஆடிக் காற்றில் இலவம் பஞ்சு பறந்தது போல. ஆடி பிறந்தால் வெல்லப் பானையைத் திற, தை பிறந்தால் உப்புப் பானையைத் திற. ஆடிக்கூழ் அமிர்தமாகும். தைப்பிறை தடவிப் பிடி, ஆடிப்பிறை தேடிப் பிடி. ஆடி ஐந்தில் விதைத்த விதையும் புரட்டாசி பதினைந்தில் நட்ட நடவும் பெரியோர்கள் வைத்த தனம். ஆடி அடி அமுங்கினால் கார்த்திகை கமறடிக்கும். ஆடிக்கு அழைக்காத மாமியாரைத் தேடிப் பிடி. ஆடி வாழை தேடி நடு. ஆடிக் காற்றில் பூளைப்பூ பறந்தாற்போல். ஆடி முதல் பத்து, ஆவணி நடுப்பத்து, புரட்டாசி கடைப்பத்து, ஐப்பசி முழுதும் நடலாகாது. ஆடிப்பால் குடிக்காத மாப்பிள்ளையைத் தேடிப் பிடி. ஆடி அமாவாசையில் மழை பெய்தால் அரிசி விற்ற விலை நெல் விற்கும்.